Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு கோமாளித்தனமான ஒரு ஆட்சி நிர்வாகம் அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்தை நம்ம எடுத்துக்கலாம், சொல்லிடலாம். ரொம்ப தூரத்துக்கெல்லாம் போக வேண்டாங்கிற. அதாவது Pongal, தீபாவளி இது மாதிரியான விசேஷ நாட்களில், திருவிழா நாட்களில் சென்னையில் இருக்கக்கூடிய மக்களெல்லாம் அவங்களுடைய ஊருக்கு போகிறாங்க. அப்படி ஊருக்கு போகும்போது சென்னையில் கோயம்பேடில் மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது. அந்த நெரிசலை சரி பண்ணுறதுக்காக இங்கேருந்து ஒரு இணைப்பு வசதி மாதிரி இன்னொன்று மேற்கொண்டு கூடுதலாக ஒரு பேருந்து நிலையத்தை ஒன்று ஏற்படுத்தணும். அதை கிளாம்பாக்கத்தில் ஏற்படுத்தும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இதுக்கான அஸ்திவாரத்தை போட்டு அதில் அந்த இந்த இதை ஏற்பாடு பண்ணி அதுலேருந்து தொடங்கி ப பல கட்டங்களாக அந்த வேலையெல்லாம் முடிஞ்சு இப்போ அதை திறந்து வச்சிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் அதை வேலையை செய்தது, அதை திட்டமிட்டது, எல்லாமே பண்ணதெல்லாம் ஜெயலலிதா அவங்க இருக்கும்போது இதெல்லாம் நடந்தது. முடிஞ்சது வந்து திமுகவில் இப்போ சரி பொட்டுப்பொடி வேலையெல்லாம் இவங்க வந்து முடிச்சிருக்காங்க. சரி இருக்கட்டும். ஆனால் அதுக்கு கருணா கருணாநிதியுடைய பேரை வச்சுக்கிட்டாங்க. கருணாநிதி நூற்றாண்டு நினைவு பேருந்து முனையம் அப்படின்னு வச்சுக்கிட்டாங்க. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, அப்போ வந்து தி இப்போ Pongal முடிஞ்சு போச்சு, கோயம்பேட்டிலேருந்து தானே வண்டி போகணும். நீங்கள் ஏதாவது தெ நெருக்கடி நெருக்கடிக்கு தானே உங்கள் நோக்கம் வந்து நெருக்கடி காலங்களில் அதை பண்ணுறது தானே. கோயம்பேடை நோக்கி எல்லா வசதியும் பண்ணிட்டீங்க. பக்கத்தில் மார்க்கெட்டை கொண்டு வந்துட்டீங்க, மெட்ரோ ரயிலை அதுக்காக வேண்டி கொண்டு வந்துட்டீங்க. கோயம்பேடு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளாலேயே ரயில்வே கவுண்டர் முத கொண்டு இருக்குது. ரயில்வே கவுண்டர் கவுண்டர் அந்த டிக்கெட்டு ரிசர்வேஷன் கவுண்டர் முத கொண்டு அங்கே இருக்குது. நீங்கள் தக்கால் டிக்கெட்லாம் புக் பண்ணுன்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் அங்கே பஸ்ஸில் வரக்கூடியவங்க அங்கே தக்கால் டிக்கெட் போடணும்னா அங்கேயே போட்டுட்டு போயிடுவாங்க. அந்த வசதியெல்லாம் அங்கே படி இவ்வளவு இது எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள். அப்படியே அந்த மெட்ரோ ரயிலெல்லாம் அப்படியே அந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு மட்டும் அங்கே இல்லை அப்படின்னா, பேருந்து நிலையம் அங்கே இல்லை அப்படின்னா அது வேற மாதிரி ரூட்டே மாறி இருக்கும். இப்போ அதெல்லாம் அதை நோக்கி மக்கள் வசதிக்காக இவ்வளவு வசதியை கொண்டு வந்து எல்லாம் முடிச்சு வச்ச பிறகு நீங்கள் அங்கேருந்து போகாது, நீங்கள் வந்து கிளாம்பாக்கம் போங்கன்னு சொல்லி மக்களை போட்டு சித்திரவதை பண்ணி திமுகவுக்கு ஓட்டு போட்டவனே காரி காரி திமுகவை துப்ப துப்பக்கூடிய அளவுக்கு கொண்டு போய் அமைச்சர்லாம் இருக்கானோலா எங்கேயோ போயிட்டாங்களான்னு தெரியலங்க. அந்த அளவுக்கு ரொம்ப வேதனையான விஷயம். நேற்றுக்கு வெள்ளிக்கிழமை மக்கள் இங்கேருந்து எல்லாம் ஊருக்கு, சாதாரண திருவிழாவும் கிடையாது, இங்கே ஒன்றும் பெரிய பண்டிகையும் கிடையாது. சாதாரண நாள், வாக்க வார வார இறுதி நாள், அவ்வளோதான். வெள்ளிக்கிழமை ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் அவங்கவுங்க ஊருக்கு போவாங்க, திங்கக்கிழமை திரும்பி வருவாங்க. இது காலங்காலமாக நடைமுறையில் இருக்குது. இந்த அடிப்படையில் அங்கே கிளாம்பாக்கத்துக்கு போனால் நைட்டு பத்து மணிக்கு போனவங்களுக்கு மூணு மணி வரைக்கும் பஸ்ஸு கிடைக்காம கடைசியில் வந்து ஜி அதாவது பஸ் அந்த ஜிஎஸ்டி ரோட்டில் வந்து அவங்க எல்லாம் போராட்டம் நடத்தி பஸ் மறியல் பண்ணி பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி அவ்வளவு இது நடந்துகிட்டு இருக்கு. இங்கே ஒரு முதலமைச்சர் இங்கே இருக்கு. இந்த கூறு கெட்டவங்களெல்லாம் முதலமைச்சர் மற்றவங்க எல்லாம் வச்சிங்கன்னா வெடி பண்ணாங்க. ஒரு அமைச்சர் வெளியே காணலைங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய இது இருக்கு. என்ன ஒன்று இவ்வளவு நாளாச்சு, அதுக்காவது ஏற்பாடு பண்ணலாம்ல. நீங்க இங்க இருந்து அங்கதான் போகணும்னு அட்டம் பிடிச்சிட்டீங்க. சரி ஓகே, அங்கேயாவது நீங்க பண்ணி தொலைய வேண்டியது தானே. என்ன என்ன ஏற்பாடு பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி முறையா செய்து கொடுக்கணுமா? மக்களுக்கான அரசாங்கம் தானே. இப்போ மக்களுக்கு தேவையான உங்க குடும்பத்துல உள்ள உங்க மக்களுக்கானதை மட்டும்தான் பண்ணுவீங்களா?
ஓ, ஓட்டு போட்டவனுக்கு எதுவும் செய்ய மாட்டீங்க, அப்படிதானே? கேவலமான ஒரு கவர்மெண்ட்டுங்க. இதை மாதிரி ஒரு கவர்மெண்ட் என்ன எந்த காலத்துலையும் தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த கவர்மெண்ட் ரொம்ப நாள் நீடிங்க, ரொம்ப ரொம்ப மோசமானதுங்க, கொடுமைப்படுத்துறாங்க. அதாவது என்ன விஷயம் அப்படின்னா, நீங்க வந்து ப-, பாரிஸ்ல வந்து முதலாவது வெளியூருக்கு போகக்கூடிய பஸ் எல்லாம் பாரிஸ்ல இருந்து கிளம்பிச்சு, நானே போயிருக்கேன். அதுக்கு பிறகு என்ன பண்ணாங்க, கோ-, அந்த பஸ் நெரிசல் இருக்கு அதிகமாக இருக்கு, அதனால ஒரு விரிவான ஒரு பெரிய பரந்த ஒரு பேருந்து நிலையம் வேணும்னு முடிவு பண்ணாங்க. அதை வந்து நேரே வந்து கோயம்பேடுல பண்ணுவோம்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. கோயம்பேடுல வச்சாங்க. நல்ல விஷயம் தானே. ஆசியாவிலேயே தெ-, அதாவது தெற்காசியாவிலே மிகப்பெரிய பேருந்து நிலையம், ஏதோ ஒரு பேர் அதுக்கு உண்டு. மிகப்பெரிய நிலப்பரப்புல இருக்கு, வசதியாக தானேங்க இருக்கு. அங்க என்ன பிரச்சனை? தி-, அதாவது விழா காலங்கள்ல அங்க வந்து அதிகமான பஸ் வெளிநா வெளியூர்களுக்கு போறதுனால அங்க நெருக்க நெரிசல் ஏற்படுது, அவ்வளவுதானே. அதுக்கு உள்ள தீர்வை கண்டுபிடிங்க. இங்க எவ்வளவு பெரிய எ-, இதுல வ-, வளர்ச்சி அடைஞ்சிருக்கும் நாடு, தொழில்நுட்பத்துல எவ்வளவோ முன்னேறி இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்க அங்கிருந்து நீங்க அந்த நேரத்துல மட்டும் அந்த திரு பண்டிகை காலங்கள்ல மட்டும் நீங்க வந்து, அஹ், கிளாம்பாக்கத்துல இருந்து அங்கே பஸ் ஸ்டாண்டு திறந்துட்டாங்கல்ல, அங்க கொண்டு போங்க. அந்த விழாக்கால பேருந்து நிலையமா மாத்துங்க, இல்ல வேற ஏதாவது ஐடியா பண்ணுங்க. எதுக்கு நீங்க வந்து அங்க இருக்கக்கூடியதை க்ளோஸ் பண்ணணும்? ஏன் பண்ணணும்? கோயம்பேடுல இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்தை எதுக்கு க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லுங்க. அது பிறகு இன்னொரு அடுத்த திட்டம், அங்க இருக்கக்கூடிய மார்க்கெட்டை தூக்கிட்டு போகணும். இப்ப பெரிய பிரச்சனை என்னன்னா மார்க்கெட்டை அப்படி இப்ப வாய் திறக்காம இருக்காங்க. அதுல அந்த வியாபாரிகள் சங்க தலைவர்னு ஒருத்தன் இருக்காரு. அந்த ஆளெல்லாம் உண்மையிலே வந்து இத மாதிரி ஒரு அயோக்கியனை நீங்க விக்ரம ராஜா, அந்த விலை போன ராஜா, இத மாதிரி ஒரு அயோக்கியனை நம்ம எந்த காலத்திலையும் பார்க்க முடியாது. போன ஆட்சியில வாரத்துக்கு ஒரு போராட்டங்க. இந்த ஆளு சம்பந்தம் இல்லாம போராடிட்டு நடந்தாருங்க. அதாவது கால்மார்க்குன்னாரு, அமேசான்னாரு, பிளிப்கார்ட்னாரு, என்ன என்ன இல்லாமோ சொல்லிட்டு நடந்தாருங்க இந்த ஆளு. இந்த வருஷத்துல அவ்வளவு அந்த பிளிப்கார்ட்டும் இருக்கு, அமேசானும் இருக்கு, கால்மார்க்கு எல்லா கர்மமும் இருக்கதானே செய்யுது. இந்த ஆளு என்ன பண்ணிட்டு இருக்காரு? பெரிய இ- இப்படிப்பட்ட சுயநலவாதிகள் எல்லாம் இந்த மாதிரி இந்த வியாபாரி சங்கம், அந்த சங்கம், இந்த சங்கம்னு அதில் வச்சு அவ- வ- அதுவே பெரிய கேடுங்க அந்த இதுக்கு. அந்த வியாபாரிகளுடைய வாழ்க்கையை பத்தி கவலையே படல. அதை பத்தி அதை என்ன திருமழிசைக்கு எங்கேயோ கொண்டு போறாங்க, எதுக்கு கொண்டு போறீங்க? நோக்கம் என்ன அப்படின்னா அப்படின்னா அந்த கோயம்பேடு இதுல வந்து இல்லை லூலு மார்க்கெட்னு இப்போ சொல்றாங்க. லூலு மார்க்கெட்டோ இன்னொரு மார்க்கெட்டோ ஏதோ ஒன்று மாலோ ஏதோ ஒரு மாலை கட்டி உங்க குடும்பத்தினுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை அங்க கொண்டு வைக்கணும். எவ்வளவு பெரிய நல்ல எண்ணம் பாருங்க. அப்ப சுத்தி வளைச்சு நீங்க உங்க குடும்ப இதுக்கு மட்டும்தான் அந்த ஆட்சியே நடத்துவீங்களா? மக்களுக்காக வேண்டிய மக்கள் ஓட்டு போட்டு மக்கள் ஆட்சின்னு சொல்லிவிட்டு உங்க மக்கள் ஆட்சியை மட்டும்தான் நடத்துவீங்களா? என்ன கொடுமை சார் இதெல்லாம், பெரிய கேடுங்க. அதாவது கோயம்பேடு பஸ் பஸ் ஸ்டாண்டை வந்து விரிவுபடுத்தணும், இல்லைன்னா என்ன அகலப்படுத்தணும், இடம் பத்தலைன்னா அதுக்கு பின்னாடி இருக்க இடம் அந்த மெட்ரோ வாட்டர் இடம் தான் பின்னாடி இருக்கு. தேவைன்னா பிரைவேட் இடமே எடுக்கலாம் சார், அரசாங்கத்துக்கு தேவைன்னா எங்க வேணாலும் எடுக்கலாம். அங்க நிறைய இடம் இருக்கு, தாராளமா எடுக்கலாம். ஒண்ணும் இல்லை சார், நேரா அப்படியே ஆளை பக்கத்துக்கு வாங்க. இங்க ஒரு நாற்பத்தெட்டு ஏக்கர் கிடக்கு சார். அங்க வந்து ரொம்ப இடம் நெருக்கடினா பேருந்து அந்த ஆம்னி பஸ் எல்லாம் தூக்கிட்டு பிரைவேட் பஸ் எல்லாம் இந்த இங்க கொண்டு விடலாம். அங்க ஒரு நாற்பத்தி எட்டு ஏக்கர் கிடையாது, கனிமொழியுடைய பினாமி இடம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு செக்யூரிட்டி எல்லாம் போடு, அதை ஒரு பனங்காடு அப்படியே கிடக்கு. அந்த இந்த கிழக்கு பக்கம் ரோடு, தெற்கு பக்கம் ரோடு, மேற்கு பக்கம் ரோடு, சுத்தி சுத்தி அதுக்கு ரோடு தான், எல்லா இடமும் தெருவும் ரோடுமா தான் இருக்கு. எந்த பக்கம் நீங்க வாசலை திறந்து விட்டாலும் இப்போ அழகா ஒரு பஸ் ஸ்டாண்டு இங்க கொண்டு வச்சுட்டு போலாமே. நாற்பத்தெட்டு ஏக்கர்னு சொன்னாங்க அந்த இடம், பெரிய நிலப்பரப்பு, அழகா கிடைக்கு, வருஷ கணக்கா இருக்கு. நான் அந்த பகுதியில என்னைக்கு முதல் நாள் பார்த்தோன்னா அன்னையிலேருந்தே இருக்கு. அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷமா அது இருக்குன்னு தெரியாது. கனிமொழியுடைய பினாமியினுடைய சொத்துன்னு சொல்லுவாங்க, உள்ள நோண்டி பார்த்தீங்கன்னா தெரியும். சரி, அது யாருக்கு வேணா எடுக்கட்டும் சார், கவர்மெண்ட்டுக்கு வேணா எடுக்கலாம் சார். அழகா எடுத்து நீங்க அழகா பயன்படுத்திட்டு போகலாமே. எடுத்துக்கிட்டு அதுல வந்து பிரைவேட் பஸ் அங்கே கொண்டு வாங்க, கவர்மெண்ட் பஸ் அங்க இருந்து இயக்குங்க, தாராளமா போகுமே சார். இன்னொன்று மதுரவாயல் ரோடு என்ன சார் அது? அந்த ரோடை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தேவைன்னா அகலப்படுத்திட்டு போகலாம். இன்னொரு ட்ராக் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா அங்கிருந்து போறதுக்கும் வரதுக்கும் ஒரு ட்ராக்கை விரிவுபடுத்துங்க. அதுல என்ன பிரச்சனை வரப்போகுது? ஒன்றும் வரப்போ தேவைன்னா பண்ணி தான் வருங்காலத்தில் பண்ணி தான் ஆகணும் எப்படின்னாலும் அதே மாதிரி பண்ணுங்க. நேரே வந்து பைபாஸ்ல ஜாயின் பண்ணப்போ அப்படியே தாம்பரத்துக்கு போக போறாங்க, அவ்வளவுதானே. இந்த பக்கம் அப்படியே போனீங்கன்னா நேரே ஆந்திரா பைபாஸுக்கு போக போகுது. அப்படியே எங்க வேணாலும் பைபாஸ்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா எங்க வேணாலும் போகலாமே. அப்புறம் டிராஃபிக் எங்க வரப்போகுது? அப்படிதானே? இவ்வளவு தானே வேலை உங்களுக்கு. அப்படின்னா இந்த கோயம்பேடு அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தானே சார் கோயம்பேடுல பஸ் ஸ்டாண்டை பேருந்து நிலையத்தை கொண்டு வந்தீங்க. அங்கேருந்து இங்கே கொண்டு வந்தால் இவ்வளோ இடம் தான் வரும், இவ்வளோ இடத்துல ரொம்ப நெரிசல் வருதுன்னா அதை அகலப்படுத்தலாம், ஏதாவது பண்ணலாம். இல்லைன்னா அதனுடைய நான் சொன்ன மாதிரி பிரைவேட் பே பேருந்து நிலையத்தை பக்கத்தில் இங்கே எடுத்துகிட்டு வரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கு பக்கத்தில் தான் வைக்கணும்னு வச்சிருந்தா நல்லதுதான், அது வைக்கணும்னு அவசியம் கிடையாது சார். சிட்டி அங்கேருந்து நீங்கள் இங்கே வாங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வர போகிறாங்க. பிரைவேட் பஸ்னா அங்கே வர போகிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே அங்கங்கே பாயிண்ட் வச்சிருக்கீங்க, டோல்கேட்டில் நிற்கும், பெருங்களத்தூரில் நிற்கும், அப்படி எங்கே வசதியோ அங்கே மக்கள் ஏறி போயிட்டே இருக்க போகிறாங்க, அவ்வளோதானே. அட்வான்ஸ் ஆகி போச்சுது. மக்களை அவ்வளோத்தையும் கஷ்டப்படுத்தி நூறு நூற்றம்பது பஸ்ஸை விட்டு இங்கேருந்து கிளாம்பாக்கத்தை நீ விட்டு அவன் இங்கேருந்து கிளாம்பாக்கத்துக்கு போகிறதுக்கு நாற்பது ரூபா, கிளாம்பாக்கத்துல இருந்து அவன் அங்கேருந்து உள்ளே போகிறதுக்கு அதுக்கு இன்னொரு பஸ்ஸை பிடிச்சி போவான். என்ன கொடுமை சார். ஏதாவது ஒன்று பஸ்ஸு தானே விடுறீங்க, அதை பஸ் ஸ்டாண்டுக்கே விட வேண்டியதானே. பஸ்ஸில் இறங்க கூட நேரே உள்ளே போகிற மாதிரி பண்ண வேண்டிய ஏதாவது ஒன்று பண்ணி தொலையணும்ல, அறிவு இருக்கணும்ல முதல்ல. எல்லாம் எட்டாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு இப்படிப்பட்ட ஆட்களே அமைச்சரை வச்சுன்னா அவ எல்லாரும் கொள்ளையடிக்கல தவிர வேற ஏதாவது ஒரு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்களா அமைச்சர்கள்? ஏதாவது ஒரு அமைச்சர் கொள்ளையே அடிக்கல. இவர் வந்து அரசியலுக்கு வரும்போது இருந்த அந்த குடிசை வீடு தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. சொல்லுங்க யாராவது ஒரு ஆளை. குடிசை வீடு வேண்டாம் சார், அது அவருக்கு உழைப்புல இல்லைன்னா அவருக்கு கிடைச்ச அந்த மாச சம்பளத்துல கூட அவர் ஒரு நல்ல காங்கிரீட் வீடை கட்டலாம், அது தப்பு கிடையாது, கட்டணும். ஒரு எம்எல்ஏ ஆன பிறகு நான் குடிசை வீட்டுல இருக்குன்னுலாம் சொல்லலை. ஆரம்பத்துல என்ன இருந்தாலும் அதுல இருந்து அதிகப்படியான வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்து எந்த இதுவும் பண்ணலைன்னு ஒரு ஆளை சொல்லுங்க, ஒரே ஒரு அமைச்சரை சொல்லுங்க, அனிதா ராதாகிருஷ்ணனா சொல்லுங்க, சேகர் பாபா சொல்லுங்க, யாராவது ஒரு ஆளை சுட்டி காணின்னு சொல்லுங்க. இல்லைன்னா பொன்முடியா சொல்லுங்க, ஓட்ட ஸ்கூட்டர்ல வந்த பொன்முடி இப்ப எப்படி இருக்காரு சொல்லுங்க. இல்லை ஏவா வேலு சொல்லுங்க, ஒரு டிரைவர் எப்படி வந்தாரு, ஒரு லாரி டிரைவரா அவர் இப்ப எப்படி வந்தாரு சொல்லுங்க நீங்க. இவ்வளவுதான் சார், அவ்வளவும் கொள்ளையடிக்கணும் கொள்ளையடிக்கணும். அதாவது மக்கள் சேவைன்னு சொல்லிக்கணும், ஆனா அரசு எலெக்ஷன்ல நின்று வெற்றி பெற்று வந்த உடனே கொள்ளையடிக்கணும். அது ஒரு எல்லை இல்லாத கொள்ளையடிக்கணும். எங்க கொண்டு ஆறே ஆறு அடி நடந்தா கடைசியில் உங்களுக்கு தரக்கூடியது ஆறு அடி நிலம். கையில ஒரு நல்ல மோதிரம், தங்க மோதிரம் போடுனீங்கன்னா அதை உருவிடுவாங்க. ஒருவேளை அதை உருவும் போது வரலன்னா அந்த விரலை வெட்டி எடுத்து போடுவாங்க.
இவ்வளவுதான் சார் நடைமுறை. விரலை வெட்டி விடுவோம். அந்த அது வந்து ரொம்ப கண்டிப்பா அரை முக்கால் பவுனுக்கு போட்டிருப்பிய மோதிரத்தை வெட்டியே எடுத்து விடுவாங்க. அரை பவுன்ல இருந்தாலும் வெட்டி எடுத்து விடுவாங்க. இவ்வளவுதான் நிலவரம் இருக்கு. இதுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய கொள்ளை அடிச்சு இதெல்லாம் பாருங்க. மக்களை போட்டு சித்திரவதை பண்ணி நேற்று பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளெல்லாம் வச்சுக்கிட்டு கிளாம்பாக்கத்துல அது பஸ் ஏறி ஊருக்கு போய் நிம்மதியாக ரெண்டு நாள் இருந்துட்டு வரலான்னு போறாங்க. இது தப்பா? அழகா ஒரு ப ஒரு பயணி ஒருத்தர் வந்து ரொம்ப தெளிவாக பேட்டி கொடுக்கும்போது அழகா சொன்னார். நீங்க வந்து அங்க தொழிற்சாலையெல்லாம் சென்னையை நோக்கி வச்சுக்கிட்டீங்க, அதை பரவலாக்கி இருக்கணும். நீங்க தமிழகம் முழுக்க அந்த பறந்து எல்லா மாவட்டங்களையும் அந்த தொழிற்சாலைகளெல்லாம் அங்கங்கேயா கொண்டு போயிருந்தீங்கன்னா வேலை பார்க்குறவனும் அங்கங்கேயா போய் இருந்திருப்பான். இந்த அளவுக்கு வரமாட்டான். எல்லாம் சென்னை நோக்கி எல்லாரையும் சென்னைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் வச்சுக்கிட்டீங்க. வாழ்வாதாரத்துக்கு நான் சென்னைக்கு வர வேண்டியது இருக்கு. வார விடுமுறை வார லீவ்ல நான் ஊருக்கு போனேன்னு பார்த்தா பத்து மணிக்கு வந்து இது வரைக்கும் மூணு மணி வரைக்கும் நின்றுட்டு இருக்கேன், பஸ் இல்லை. எந்த அதிகாரியும் சரியா பதில் சொல்லல. போலீஸ்காரன் வந்து பஸ் வந்தா ஏறிப்போ, நீ ஓடி போய் ஏறிப்போ. பொம்பளைகளை எப்படி ஓடி போய் ஏறுவாங்க? கை குழந்தை வச்சிருக்கவங்க எப்படி ஓடி போயிருவாங்க? வயசானவங்க எப்படி சார் ஏறுவாங்க? நீங்க தானே ஏற்பாடு பண்ணணும். அங்கிருந்து எல்லாம் வலுக்கட்டாயமா இங்க கொண்டு வந்தீங்க. நீங்க தான் பஸ்ஸுக்கு எவ்வளவு தேவை தேவை. ஏங்க, ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை எவ்வளவு பேர் வெளிநாட்டு வெளியூருக்கு போவாங்கிறது கூட தெரியலன்னா என்ன போக்குவரத்து நடத்துறீங்க நீங்க? என்ன என்ன துறை? அந்த துறை எதுக்கு வச்சிருக்கீங்க? கேவலமா இல்லையா? உண்மையிலே இந்த திராவிடியா மாடல் அரசுக்கு கொள்ளி வைக்கும் படலம் தொடங்கி விட்டது அப்படிதான் எதை சொல்லணும். ரொம்ப ரொம்ப இதுங்க. அதில் மக்களை ம மதிக்கணுங்க. முத மக்கள் வந்து நீங்கள் என்ன வேணா செய்துட்டு போங்க, ஆனால் அது அதிகாரிகளும் இந்த மாதிரி அசட்டு தைரியத்தில் இல்லைன்னா சரியான பதில் சொல்லாமல் ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமாக நடத்துறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. சும்மா போலீஸ்காரங்களை கொண்டு மிரட்டி போலீஸ்காரங்களை வந்து வச்சு இதெல்லாம் பண்ணலான்னு எவ்வளோ நாளைக்கு பண்ணுவீங்க நீங்கள் இதை? நேற்றுக்கு வந்து ரோட்டில் வந்து உட்காந்தாங்க, அடுத்து என்ன பண்ணுவாங்க? பஸ்ஸை எரிப்பாங்க. அதுக்கு மேலே கோபம் கூடும்போது பப்ளிக்கை எப்படி கட்டுப்படுத்துவீங்க? எல்லா இடமும் கலவரம் எப்படி நடக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் தெரிய தானே செய்யும் உங்களுக்கு. இல்லை, ரொம்ப ரொம்ப தப்பு இது. அதனால் நோக்கம் வந்து கோ கோயம்பேடு ஆட்டே போடணுங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. அது வந்து லூலு மா மாலை கொண்டு வராங்களா இல்லை எந்த மாலை கொண்டு வராங்களோ இந்த பிரச்சனை இதெல்லாம் முடிஞ்சு இதெல்லாம் ஒரு அளவுக்கு கொஞ்சம் எல்லாம் கிளாம்பாக்கத்தில் மக்கள் என்ன த தலையெழுத்துடா வேற என்ன செய்ய, இந்த இவனுக்கெல்லாம் ஓட்டு போட்டதுக்கு நம்ம நான் இப்படி தான் கடந்து அலையணும்னு சொல்லி ஏதோ ஒரு வெறுப்பு வெறுத்து அதனால சரி கிளாம்பாக்கத்துக்குன்னு நடப்போம், என்ன செய்ய கருமம், இவனுக்கு ஓட்டு போட்டு தொலைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க பாருங்க. அந்த நேரத்தில் அப்படியே வரும்போது இங்கே ஆரம்பிப்பாங்க, கரெக்டாக போடுவாங்க இங்கே. அதுக்கு எல்லா வேலையும் எல்லா தரப்புல இருந்தும் அந்த வேலையும் மூவ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் அதாவது சுருக்கமாக ஒரு பாயிண்ட் நம்ம சொல்றதா இருந்தா, ஓட்டு போடுறவங்க ஏமாளிகளாக இருக்கும் வரைக்கும் நம்மளை ஆட்சி செய்யறவங்க கோமாளியாக தான் இருப்பாங்க, திறமையான ஆள் இருக்கவே மாட்டாங்க. நன்றி, வணக்கம்.